கணம் தலைவர் அவர்களே, ஜனநாயக அரசியல் ஏற்பட்டு சட்டசபைகள் மூலம் சட்டசபை அங்கத்தினர்களையும் மந்திரிமார்களையும் கொண்டு சட்ட பிரச்சனைகளை தீர்ப்பது என்ற முறை வந்ததற்கு பிறகு தாங்கள் வகிக்கும் இந்த ஸ்தானம் பேசுகிறவர் என்ற பெயரை உடைத்திருப்பினும் பேசாமல் இருக்க வேண்டியவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பேச வேண்டியவர்கள் அங்கத்தினர்களும் மந்திரிமார்களும் என்று நிர்ணயிக்கப்பட்டு இதற்கு இடையில் பேசுகிறவர்களின் கருத்துக்களை நிறுத்தி பேசாதிருப்பவர் ஒரு முடிவான அக்ஞையை கொடுப்பதற்கு என்று அவரை தலைவராக தாங்கியிருக்கிறது இந்த சட்டசபை நிர்வாகம். எண்ணுகிற எண்ணங்கள் அவ்வளவும் பேச்சின் வடிவமாக பிரதிபலிக்கின்றது. பேச்சின் வடிவத்தைக் கொண்டே பெரும்பாலும் மனிதனை நிர்ணயிக்க முடியும் என்பது பெரியோர்கள் வாக்கு. மரத்தை வாசனையிட்டுப்பார், மனிதனை பேச விட்டுப்பார் என்பது நம் நாட்டு பழமொழி. இந்த நிலையில் பேசுகிற பேச்சானது பொழுதுபோக்குக்காக இருப்பதும், தன்னை பெருமைப்படுத்துவதாக இருப்பதும், பிறரை அறிய உபயோகப்படுவதாக இருப்பதும், இத்தனைக்கும் இடையில் சந்தர்ப்பம் வரும்போது ஏதேனும் சொல்ல வேண்டும் என்று சொல்வதும், இத்தனையும் கடந்து நீதியையும் நிர்வாகத்தையும் நிலையடிக்க ஆணியடிப்பதோல் பேசுவதும் ஆக பல ரகமாக இருக்கிறது பேச்சு. இந்த ரகங்களில் கடைசி ஸ்தானத்தை பெறுவதற்காகவே உங்கள் ஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்தானத்தில் இருந்துதான் தாங்கள் புதிய ஸ்தானத்துக்கு செல்லுகிறீர்கள். இப்பொழுது தாங்கள் போகிற ஸ்தானம் இருக்கிறதே, அதற்கிடையில் தங்களுக்கு ஒரு கவர்னர் ஸ்தானம் வருவதற்கு சந்தர்ப்பம் இருந்தது. அந்த ஸ்தானம் தங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் என்ன காரணத்தை கொண்டோ தங்களை இங்கு புகழுகிறவர்களாலோ அல்லது மற்றவர்களாலோ அல்லது அத்தனை பேரும் சேர்ந்தோ கை கழுவி விடப்பட்டிருக்கிறது. அப்படி செய்தது ஒரு துக்ககரமான சம்பவம். அந்த பதவிக்கு இப்பேற்பட்ட குணம் உடையவர் வந்தால் ஜனநாயகம் மிகுதியும் பெருமையிலும். ஜனநாயகம் எதற்காக அமைக்கப்பட்டதோ அதில் தந்திரங்களை கையாளுகிற நபர்களுக்கு பாடமாகவும் இருந்திருக்கும். அந்த ஸ்தானம் கை நழுவ விடப்பட்ட போதிலும் இப்போது உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒன்று உங்களுடைய நிலைமையை உயர்த்துவதற்கு வந்ததல்ல. ஏதோ சந்தர்ப்பத்தின் பெயரால் மற்றொரு ஸ்தானத்துக்கு போக வேண்டும் என்று வந்திருப்பதாக சொல்ல முடியுமே தவிர உங்கள் வேலையின் நிலையை உயர்த்த வந்திருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆயினும் உங்களுக்கு கிடைத்திருக்கிற தற்போதைய கௌரவம் உங்களுக்கு மாத்திரம் சார்ந்தது அல்ல. முதலில் அது தமிழனுக்கு கிடைத்த மரியாதையாகும். இரண்டாவதாக சென்னை வாசிக்கு கிடைத்த மரியாதை. மூன்றாவதாக இந்த சட்டசபைக்கு கிடைத்த மரியாதை. நான்காவதாக ஹரிஜன சமூகத்துக்கு கிடைத்த மரியாதையாகும். இத்தனைக்கும் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க நல்ல சுகசாரித்தோடு நீண்ட காலம் வாழ்ந்து உங்களுடைய பொறுப்பை மிகுதியும் நிறைவேற்றி மீண்டும் இந்த சபைக்கு வருவதற்கு மற்றொரு சர்க்காரில் சந்தர்ப்பம் இருந்தாலும் நீங்கள் வர வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறுத்திக் கொள்கிறேன்.